ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் மச்சான் எங்களுக்கு தீபாவளி சீர் எடுத்துகிட்டு வந்தது. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 15 வருஷமாக எங்களுக்காக ஒவ்வொரு தீபாவளிக்கும் வராரு தீபாவளி சீர் எடுத்துக்கிட்டு. ஸோ எங்களுக்கு திருமணமாகி 15 வருஷம் ஆகுது. இந்த 15 வருஷமும் ஒரு வருஷம் கூட எங்களுக்காக அதோடைய இதை விட்டு கொடுத்தது கிடையாது. நாங்கள் இருக்கிறது விழுப்புரத்தில், ஆனால் அவர் இருக்கிறது சிதம்பரத்தில். அங்கேருந்து இவ்வளோ தூரம் எங்களுக்காக எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு, பையன் நிறையா பழங்கள் வாங்கிக்கிட்டு, பிள்ளைங்களுக்கு சாப்பிட அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கிட்டு எங்களுக்காக இவ்வளோ தூரம் வராரு. ஸோ இந்த மாதிரி ஒரு மச்சான் கிடைக்கிறதுக்கு நானும், ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு என்னுடைய மனைவியும், ஒரு தாய் மாமன் இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு என் பிள்ளைங்களும் ரொம்ப நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட கேட்குறதுலாம் ஒன்றே ஒன்று தான். அவரும் அவர் குடும்பமும் அவர் பசங்களும் இதை விட இன்னும் நல்ல சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். அதுதான் எங்களுடைய ஆசை. எங்களுக்கு எப்போதுமே ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்திருக்காரு, எங்களுக்கு துணையாக இருந்திருக்காரு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் இந்த தீபாவளிக்கு அவர் கூட பிறந்த பிறப்புக்காக, சொந்த தங்கச்சிக்காக ஒவ்வொரு வருஷமும் இந்த தீபாவளி சீர் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் ரொம்ப நல்லா இருக்கணும். அவர் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருப்போம். இது எல்லாத்துக்கும் நாங்கள் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கோம்.